வணக்கம். இன்றைய இந்த வீடியோ ஒரு சாதாரண விபத்து கதை மட்டுமல்ல, இது இயற்கையின் சவாலையும் மனிதனின் தளராத முயற்சியையும் பற்றிய ஒரு அசாத்தியமான போராட்டத்தின் கதை. நீங்கள் பார்க்கும் இந்த காட்சியில் மரக்கட்டைகள் நிரப்பப்பட்ட ஒரு டிராக்டர் ட்ரெய்லர் அல்லது டம்பர் ஆழமான சகதியில் சிக்கி அதை வெளியே எடுப்பது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது என்று தோன்றியது. இந்த டிராக்டர் நேற்றிரவு சரியாக மாலை ஏழு மணி அளவில் இந்த இடத்தில்தான் சகதியில் முழுமையாக புதைந்தது. இரவு முழுவதும் இடைவிடாத மழை பெய்தது. மழை நீருடன் மண் கலந்து இந்த சாலையே உயிருள்ள சகதிப் புரையாக மாறியது. இரவு முழுவதும் அங்கேயே சிக்கியிருந்த பிறகு காலையில் மீட்புப் பணி தொடங்கியது. காலை எட்டு மணியிலிருந்து உள்ளூர் மக்களும் டிராக்டர் ஓட்டுநர்களும் சேர்ந்து உயிரை கொடுத்து முயற்சி செய்ய ஆரம்பித்தனர். முதலில் வந்த டிராக்டரை பாருங்கள். அது சிக்கிய டிராக்டரை வெளியே இழுக்க தன் முழு பலத்தையும் பயன்படுத்துகிறது. ஆனால் சகதி அவ்வளவு ஆழமாக இருந்ததால் முதல் டிராக்டரின் சக்கரங்களும் மெதுவாக மண்ணுக்குள் புதைந்து போக ஆரம்பித்தன. சக்கரங்கள் சுழல்கின்றன, இன்ஜின் முழங்குகிறது, ஆனால் வண்டி ஒரு அங்குலம் கூட நகரவில்லை. பல முயற்சிகளுக்குப் பிறகும் வண்டி நகரவில்லை என்பதை பார்த்ததும் வெறும் டிராக்டர் பலத்தால் இந்த வேலையை செய்ய முடியாது என்று தெரிந்தது. வேறு வழியில்லாமல் வண்டியின் மேல் ஏற்றப்பட்டிருந்த மரக்கட்டைகள் அனைத்தையும் இறக்கிவிட்டனர். எடையை குறைத்தால் வேலை நடக்கும் என்று நினைத்தார்கள், ஆனால் அதுவும் நடக்கவில்லை. சகதி டிராக்டரின் சக்கரங்களை வேர்கள் போல இறுக்கி பிடித்திருந்தது. சரியாக அந்த நேரத்தில் நம்பிக்கையின் சின்னமாய் இந்த பிரம்மாண்டமான ஜேசிபி அல்லது அகழ்வாராய்ச்சி இயந்திரம் வந்தது. அதன் வலிமையான கைகளுடன் கயிறு கட்டப்பட்டு மீண்டும் ஒரு முறை மீட்புப் பணி ஆரம்பிக்கப்பட்டது. இந்த முறை ஒரு ஜேசிபி மற்றும் இந்த சிகப்பு நிற வலிமை மிக்க மஹிந்திரா நானூற்று எழுபத்தி ஐந்து டிஐ டிராக்டர் இரண்டும் சேர்ந்து இந்த சாத்தியமற்றதை சாத்தியமாக்க தோளோடு தோள் நின்றன. சகதியில் கிட்டத்தட்ட முழங்கால் வரை புதைந்திருக்கும் ஒருவர் எப்படி உதவுகிறார் என்பதை பாருங்கள். காலில் செருப்பு இல்லை, வெறும் வேட்டி மட்டும்தான் அணிந்திருக்கிறார். இதுதான் கிராமப்புற மக்களின் கடுமையான உழைப்பை காட்டுகிறது. ஆனால் அவ்வளவு சீக்கிரம் முயற்சியை கைவிட்டு விட்டால் ஆகாது. ஜேசிபி அதன் பிரம்மாண்டமான பக்கெட் மற்றும் ஹைட்ராலிக் பம்புகளின் முழு பலத்தையும் கொண்டு இழுக்கிறது. மறுபுறம் டிராக்டரும் தன் இன்ஜினின் கடைசி சக்தியை பயன்படுத்தி முன்னேற முயற்சிக்கிறது. சகதியில் சக்கரங்கள் வழுக்கிச் செல்கின்றன, சகதி தெறிக்கிறது. ஆனால் தொழிலாளர்கள் மற்றும் ஓட்டுநர்களின் முகத்தில் தோல்வியின் அடையாளமில்லை. நீண்ட நேர இடைவிடாத முயற்சிக்குப் பிறகு இறுதியாக அந்த தருணம் வந்தது. ஜேசிபியின் பலமான இழுவை மற்றும் டிராக்டரின் கூட்டு உந்துதலுடன் அந்த டிராக்டர் மெதுவாக சகதி பொறியிலிருந்து வெளியே வரத் தொடங்கியது. இந்த காட்சி ஒரு போரில் வெற்றி பெற்ற மகிழ்ச்சி போல இருந்தது. மதியம் மூன்று மணிக்கு, அதாவது சுமார் பத்தொன்பது மணி நேர நீண்ட காத்திருப்புக்குப் பிறகு இறுதியாக மரக்கட்டைகள் நிரப்பப்பட்ட டம்பரை மீட்க முடிந்தது.
மீட்பு டிராக்டர் ஓட்டுநரின் முகத்தில் உள்ள சிரிப்பை பாருங்கள், அதுவே இந்த உழைப்பின் பலனை காட்டுகிறது. வண்டியின் முழு உடல், சக்கரங்கள் அனைத்தும் சகதியில் மூழ்கி கிடக்கின்றன. இந்த மீட்புப் பணியில் இயந்திரத்தின் பலம் மட்டுமல்ல, மனிதர்களின் ஒற்றுமை, புத்திசாலித்தனம் மற்றும் பொறுமையின் பலமும் வெற்றி பெற்றுள்ளது. சாதாரணமாக ஒரு சிறிய பிரச்சனைக்கே நாம் துவண்டு போகும் இந்த நாட்களில் இந்த காட்சி நமக்கு கற்பிக்கிறது, சூழ்நிலை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் கூட்டு முயற்சி மற்றும் உறுதியான இலக்கு இருந்தால் எந்த தடையையும் கடக்க முடியும். இந்த தொழிலாளர்களின் கடுமையான உழைப்புக்கும் பிடிவாதத்துக்கும் சல்யூட் செய்து இன்றைய இந்த வீடியோவை முடிக்கிறேன். அனைவரும் நலமாக இருங்கள்.